நம்பி சொல்றாரு, தலம் விளங்கும் திருநாவலூர் தன்னில் சடையன் எனும் இந்த உலகம் இருக்குல்ல, அந்த நடுநாடு, அந்த நாட்டிலேயே அந்த தலம் விளங்கும் பார்த்தீங்கன்னா அது திருநாவலூர் தான். அந்த திருநாவலூர் தலத்துல குளம் விளங்கும் புகையோனை, அந்த அந்தன குலமானது விளங்கக்கூடிய புகையோனை, எப்படி வேட குலம் கண்ணப்பனால சேர்ந்ததோ அந்த அந்தன குலம் வந்து சடையனால சேர்ந்ததாம். குளம் விளங்கும் புகையோனை உரைப்பர் குவளையத்தில், இந்த உலகத்தில் நான் நலம் விளங்கும்படி, இந்த உலகத்தில் உள்ள நலங்கள் எல்லாம் விளங்கும்படி, நாம் விளங்கும்படி, அடுத்தடுத்து வரக்கூடிய உயிர்களெல்லாம் விளங்கும்படி, நற்றவத்தின் பலம் விளங்கும்படி ஆரூரனை முன் பயந்தமையே. ஏன்னா ஆரூரை நம்பி ஆரூரர் இல்லைன்னா நமக்கு திருத்தொண்ட தொகை கிடைச்சிருக்காது. அந்த திருத்தொண்ட தொகை இல்லைன்னா திருத்தொண்டத்துக்கு அந்தாதி கிடைச்சிருக்காது. இது ரெண்டுமே இல்லைன்னா நமக்கு பெரிய புராணம் கிடைச்சிருக்காது. அவங்கவுங்க தோன்றி வேற வேற ரூல் செஞ்சிருப்பாங்களே ஒழிய 63 நாயன்மார்கள் என்று ஒருத்தர் இருந்தாங்க, அவங்க இது போல பெருமாள் அன்பு செலுத்தினாங்க, பெருமாளை இப்படியெல்லாம் வழிபட முடியும் என்று நமக்கு தெரிந்திருக்காது. அது மட்டும் அல்லாமல் இந்த நாயன்மார்கள் எல்லாம் பெருமானை இப்படி வந்து பாடினாங்க, இந்தந்த கோயிலுக்கு சென்று வணங்கினாங்க, இந்த நாயன்மார் அவதாரம் செய்த தலம் இது, நாயன்மார் முத்தி பெற்ற தலம் இது என்று நமக்கு தெரிஞ்சிருக்காது. தெரியலன்னா நம்ம என்ன பண்ணிருப்போம், திருமண கோயிலுக்கு வந்தே இருக்க மாட்டோம். பெரிய புராணம் வந்து இல்லைன்னா நம்ம வந்து திருமண கோயிலுக்கு வர போறோம். பெரிய புராண சிந்தனை 63 நாயன்மார் சிந்தனைக்காக தான் நம்ம திருமண கோயிலுக்கு வரோம். இதுவே நம்பியாரூரை பெருமான் இந்த உலகத்தில் அவதாரம் செய்ய வைக்கவில்லை என்றால் நமக்கு பெரிய புராணம் கிடைச்சிருக்காது, திருத்தொண்டத்தை கிடைச்சிருக்காது, அந்தாதி கிடைச்சிருக்காது, எதுவுமே கிடைச்சிருக்காது. எனவே அப்படிப்பட்ட ஞான செல்வமாகிய நம்முடைய நம்பி ஆரூரரை இந்த உலகத்திற்கு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த சடைய நாயனாரை வணங்குகிறேன் என்று நம்பி ஆண்ட நம்பி அருள் செய்கிறார். நம் தெய்வச்சேக்கிழார் பெருமான் ஒரு பாடலில் சொல்லியிருக்கார். தம்பிரானை தோழமை கொண்டு அருளி தமது தடம் புயல் சேர் கொம்பனார்பால் ஒரு தூது செல்ல ஏவி கொண்டு அருளும் எம்பிரானை சேரமான் பெருமாள் இணையில் துணைவராம் நம்பி ஆரூரரை பயந்தார் ஞானமெல்லாம் குடிவாழ.
ம்.
என்ன சொல்றாரு? தம்பிரானை தோழமை கொண்டு, எல்லாம் வல்ல பெருமானை தோழமையாக கொண்டு. பெருமான் அடைவதற்கு 4 வழி. ஒன்று, நான் பெருமானுடைய பிள்ளை, பெருமான் எனக்கு அப்பா, சத்புத்திர மார்க்கம். பிறகு பெருமான் தலைவன், நான் அவனுக்கு அடிமை, தாச மார்க்கம். பெருமான் என்னுடைய தோழன், நானும் அவனுடைய தோழன், சக மார்க்கம். பெருமான் என்னுடைய காதலன், நான் அவனுடைய காதலி.
அது வந்து
தோழமை இருக்குமா?
வழி. இதை நம்பியாருடைய கடைபிடிச்ச வழி சகமார்க்கம். பெருமானுடைய தோழன், நானும் அவனுடைய தோழன், இரண்டு பேரும் சமமாக இருந்தார்கள். எனவே இப்படி தோழமையாக இருந்து அழித்து தடம்புயல் சேர் கொம்பனார்வா ஒரு தூது செல்ல பெருமான தூது அனுப்புனார். எதுக்கு? திருவொற்றியூர்ல சங்கிலி நாச்சியார் மனம் கொண்டாங்க, பழைய நாச்சியார் கோபமா இருக்காங்க. இப்ப போனா வெளில போன்னு சொல்லி துரத்து விட்டுருவாங்க. அதனால ஒவ்வொருத்தரும் தூது அனுப்புறாங்க, யாருமே ஒழுங்கா எதுவும் சொல்லலை.
ஆ.
அதனால பெருமாள் கிட்டே போய் கேட்கிறார், பெருமானே இப்போ பழைய நாச்சியார் மாதிரி சரியான கோவத்துல இருக்காங்க, அதனால நான் இப்போ என்ன செய்ய தெரியல சாமி என்று கேட்க, பெருமானே தன்னுடைய தோழர் தன்னுடைய நண்பனுக்காக இறங்கி வந்து
சகமார்க்கம்.
ம்.
ம்.
அந்த வீதியில் நடந்து சென்று பழைய நாச்சியார்கிட்ட தூது போனார். அப்படி முதல் தூது போகும்போது பழைய நாச்சியார் வந்து சிவபெருமான் என்று உணராமல் அவரும் ஒரு சாதாரண அடியார் தானே, சாதாரண உயிர் தானே என்று அவரை பற்றி நீங்க பேச வந்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம். <laughs>
சாமியே வெளில போகணும்னு சொல்லிட்டாங்க. சரி, அவங்க சாமி அவங்களுக்கு தெரியல.
ம்.
அப்புறமா பெருமான் தன்னுடைய நிஜரூப காட்சி அளித்து பரவைநாச்சியாரை இது போல நம்பியாரனை மீண்டும் அழைத்துக்கோ வீட்டுக்கு என்று சொன்ன பிறகுதான் பரவைநாச்சியார் நம்பியாரை மீண்டும் அழைத்தாங்க.
ம். ம்.
எனவே இப்ப கூட பார்த்தீங்கன்னா திருவாரூர் கோயில்ல தியாகராஜ பெருமானுக்கு முன்னாடி நந்தியம் பெருமான் நின்று கொண்டுதான் இருப்பார். மற்ற கோயில்ல எப்படி இருப்பார்? உட்கார்ந்து இருப்பார்.
படுத்துட்டு.
ஆனா தியாகராஜ பெருமானுக்கு நந்தியம் பெருமான் நின்று கொண்டுதான் இருப்பாராம். ஏன்? பெருமான் நடந்து சென்றார். அந்த வீதியில் பெருமானுடைய தாமரை போன்ற திருவடி மலர்கள் நடந்து சென்றது. நந்தியம் பெருமான் இனிமே பெருமான் வந்து மீண்டும் நடக்கக்கூடாது என்று எண்ணினார். உட்கார்ந்து கொண்டிருந்தால் சாமி வேகமா எழுந்துட்டு போயிடுவார் என்று சொல்லி நின்று கொண்டே இருக்கிறேன், சாமி எப்ப போனாலும் உடனே போயிடுவேன் என்று சொல்லி நந்தியம் பெருமான் நின்று கொண்டே இருக்கிறார்.
ம். ம்.
எனவே இப்படி பெருமானை தூது செல்ல ஏவி கொண்டு அருளும் எம்பிரானை சேரமான் பெருமாள் இணையில் துணைவராம். அது மட்டும் அல்லாமல் கேரளத்தில் அரசராக இருந்த சேரமான் பெருமாள், அவர் பெருமாள் மிகுந்த அன்பு கொண்டவர். ஒவ்வொரு பூஜையின் நிறைவிலும் அவருக்கு பெருமாளுடைய பாத சிலம்போசை கேட்கும். அப்படிப்பட்ட அன்பு மிகுந்தவர். அவருக்கு மிகு மிக நண்பராக இருந்து அவர் பெருமான் திருவடி அடைவதற்கு துணையாக இருந்தவர் நம்ம நம்பியாருணர். வெள்ளானையில் பறந்து சென்று கொண்டிருக்கும் போது பார்த்தார், என்னை விட்டு நீங்க செல்லலாமா என்று ஐந்தெழுத்து நாமத்தை சொன்னால் பிறவி கடலையே தாண்ட முடியும், இந்த குதிரையா வானில் பறக்காது என்று அந்த குதிரையின் காதில் ஐந்தெழுத்து நாம சொன்னால் குதிரையும் பறந்தது. அவர் போனோடனே நம்பியாரு நேரா உள்ள போயிட்டார். சேரமான் பெருமான் நந்தியை நிறுத்திட்டார்.
ம்.
யாரா இருந்தாலும் சரி, பெருமான் அனுமதி இருந்தா மட்டும்தான் அங்க அனுமதி.
ம்.
ம்.
நந்தி பெருமான் நிறுத்திடுவார். நிறுத்திய உடனே நம்முடைய பெருமான் நம் நம்பியார் உள்ள போனார். சுந்தரா வந்தனையோ என்று பெருமான் கேட்டாராம்.
<laughs>
வந்தசாமி என்று பெருமான் திருவடி வணங்கினாராம். பெருமான் திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம். என்ன, சேரமான் பெருமான் வந்திருக்கார், அவரே உள்ள கூப்பிடணும் என்று சொன்ன உடனே பெருமான் நந்திய பெருமானுக்கு ஆணையிட அப்புறமா நந்திய பெருமான் உள்ள விடுறார். எவ்வளவு இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, பெருமான் கைலாயத்தை பார்க்கணும்னா நந்தியம் பெருமான் பெருமான் நந்தியம் பெருமான் அனுமதி வாங்கணும்.
<laughs>
நந்தியம் பெருமான் விட்டாதான் உள்ள போக முடியும். நந்தியம் உள்ளே போக முடியாது. அங்கணன் கைலை காக்கும் அகம்படி தொய்மை பூண்டு நம் குருமார்பிற்கெல்லாம் முதற் குருநாதனாகி பங்கைய துளவுனாரும் வேத்திரப்படையால் பொறுத்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி.
நம்ம குருமரபுக்கு
அப்ப நந்தியம் பெருமான், நந்தி பெருமான் உங்களுக்கு தெரியும், பெருமான் கோயில்ல இருப்பார், பெருமானுக்கு எதிரில் இருப்பார், பெருமானே வாங்கும், அது மட்டும் நமக்கு தெரியும்.
<laughs>
நமக்கு இல்லை, உலகிற மக்களுக்கு அது மட்டும் தான் தெரியும். ஆனா நந்தி பெருமான் யாருன்னா கைலாயத்திற்கே வாயிற்காவலர்.
<chuckles>
கைலாயத்துக்கு உள்ள போகணும்னா அவர் நினைச்சா மட்டும்தான் போக முடியும். பெருமான் அவர்கிட்ட சொல்லணும், அவர் சொன்னதான் இவங்கெல்லாம் உள்ள போக முடியும், யாரா இருந்தாலும் சரி. இந்த மனுலகத்துல பெரிய ஆளுனா கைலாயத்துல அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
செல்லுபடியாகாது.
பெருமானுடைய அடியாரா, பெருமானுக்கு பிடிச்சவங்களா, நந்தி பெருமானை சொல்லுவார், வந்தா உள்ள அமுச்சுட்ருப்பா அப்படின்னு சொல்லுவார். நந்தி பெருமான் தடுக்கவே மாட்டார், உள்ள போங்க ஐயா நந்தி பெருமானே வணங்கி நிற்பார்.
<laughs> <laughs>
எனவே நாம் என்ன பண்ணணும்? பெருமானுக்கு அன்பராகணும், பெருமானுக்கு அடிமைப்படணும். பெருமானுக்கு அடிமையா இருந்தா நாம எங்கேயும் நிக்க தேவையில்லை. இந்த உடம்பை விட்டு இந்த உயிரானது போச்சுன்னா நேரா நந்தியமா கூட தடுக்காம பெருமான் திருவடியை போய் அமர்ந்துடும்.
ம்.
எனவே அப்பேற்பட்ட நந்தி பெருமான் நின்று கொண்டே இருக்கிறார். சரி, எனவே அப்படி போன உடனே அம்மா பெருமான் நந்தியம் நம் நம்பியார் பெருமான் சொல்றார், சேரமான் பெருமான் வந்திருக்கார். சொன்ன உடனே நந்தி பெருமான் உள்ள விட்டார். வந்து பெருமான் கேட்டாராம், நான் இன்னைக்கு நான் உன்னை வர சொல்லவே இல்லையே, உன் வினை இன்னும் முடியவே இல்லையே, நீ ஏன் வந்த அப்படின்னு பெருமான் கேட்டாராம். அதெல்லாம் எனக்கு தெரியாது சாமி, நம்பியாரோட தோழரா இருந்து நம்பியார் கூட இருந்தேன், அவர் நாமத்தை சொன்னேன், அவர் கூடயே இருந்தேன், அவர் போகும்போது என்னால் அவரோட தனியா இருக்க முடியல, அதனால நானும் வந்துட்டேன், நம்பியாரும் என்னை கூட்டின்னு வந்தாரு அப்படின்னு சொன்னார். இதுல என்ன தெரியுது? பெருமானை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க.
<laughs>
ஆனா பெருமாள் அடியாரை பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிமை.
எளிமை.
அடியாரை பிடிச்சா நம்மளாச்சும் செய்ய தேவையில்லை, அந்த அடியாரை எல்லாம் செஞ்சிருவாரு, நம்ம பெருமாள் திருவடிக்கும் கூட்டிட்டு போய் சேர்த்துடுவாரு. இது போல் நல்ல அடியார்களுடைய நம்ம ராம்குமார் ஐயா, சங்கர் ஐயா போன்ற நல்ல அடியார்களுடைய கூட்டம், நல்ல அடியாருடைய இணைப்பு அவனுடன் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இருந்து கொண்டே இருந்தால் நாம பெருமாள் திரு அடியத்திற்கு எதுவும் செய்ய தேவையில்லை, அடியார்களே நம்மை பெருமாள் திருவடியில் சேர்க்க அனைத்து வேலைகளும் செய்து விடுவாங்க.
<laughs> <laughs>
எனவே அப்படி இருந்தது.
அது மட்டும் நம்பியார் பெருமானுடைய நம்பியாருன்ற நாமத்தை சொல்லியே ஒரு நாயன்மார் அட்டமா சித்தி பெற்றார். இந்த அட்டமா சித்தி கொண்டே நம்பியார பெருமான் எப்போ திருவடிப்பை அடிகிறார் என்று ஞாபகம் இருந்த அந்த அட்டமா சித்தி கொண்டு யோசித்தார். நம்பியார் பெருமான் நாளை பெருமான் வெள்ளையானே போக போறாருன்னா இன்றே அந்த அட்டமா சித்தியை பயன்படுத்தி அப்படியே உச்சந்தலை வழியாக அந்த உயிரானது பெருமான் திருவடியை அடைந்தது. இப்போ உயிர் 9 வாயில் இருக்கு.
யார் அவரு? யார் அவரு?
பெருமழலை குறும்பு நாயனார்.
ம். அது
இப்போ இந்த உயிரானது எந்தெந்த வாயிலாக வெளியே செல்கிறதோ அந்தந்த வாயிலுக்கு ஏற்றா போல் அந்தந்த இன்பத்தை பெறுவான். இப்போ வாய் வழியாக அந்த உயிர் வெளியே செல்லுதுன்னா அடுத்த பிறவியில் அவன் நல்ல உணவுகளெல்லாம் ருசி பார்ப்பான்.
<laughs>
இப்போ காது வழி அந்த உயிர் செல்லுதுன்னா இந்த உலகத்தோட நல்ல இனிமையான சங்கீதம் எல்லாம் கேட்பான். அதுவே தொப்புள் வழியா உயிர் செல்லுச்சுன்னா அடுத்த பிறவியில் நன்றா சாப்பிடுவான். இது போல ஒவ்வொரு எந்தெந்த அந்த வழியாக 9 வாசல் இருக்குது இல்லையா, அந்த 9 வாசல் எந்த வாசல் அந்த உயிர் செல்லுதோ அந்த வாசலுக்குரிய அந்த இன்பத்தை அடுத்த பிறகு இந்த உயிர் பெறும்.
<laughs> ம். திரும்பி அத தொல்லையா முடியும் அது.
இதுவே இந்த உச்சி தலை உச்சி வழியாக அந்த உயிர் சென்றுச்சுன்னா அடுத்த பிறவி என்ற அந்த உயிருக்கு இல்லை.
அங்க தான் கிடையவே இல்லை.
ஏன்னா நம்ம உச்சியில் எல்லாம் வல்ல பெருமாள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார். இந்த உச்சியில் பெருமாள் இருக்கிறார். அந்த உச்சியிலிருந்து வெளியே போன உடனே பெருமான் திருவடி அந்த உயிரானது சென்று சேர்ந்துவிடும். அடுத்த பிறவி அந்த உயிர் என்னங்க படும் அப்படின்னா எதுவுமே இல்லை, அந்த உயிருக்கு அடுத்த பிறவியே இல்லை.
இல்ல. அ, ஆ.
எனவே அப்படி சேரமான் பெருமாள் இணையில் துணைவராம் நம்பி ஆரூரரை, அப்படிப்பட்ட நம்பி ஆரூரரை பயந்தார் ஞாலமெல்லாம் குடிவாழ. ஆமா, இந்த ஞாலமெல்லாம் குடி வாழ்வதற்கு நம்பி ஆரூரை பெற்ற சடையனார் என்று நம் தெய்வ சேக்கிழார் பதிவு செய்கிறார். ஏன்னா முன்பே சொன்னது போலதான் 63 வரலாறு நமக்கு தெரிஞ்சிருக்காது. 63 நாயகம் நமக்கு தெரியலன்னா பெருமானை அடைவதற்கு நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம்.
ம்.
பெருமான் அடையணும்னா அதுக்கான வழிமுறை இருக்கு, அது எப்படி இருக்கணும், நம்ம எப்படிலாம் காலையில பண்ணணும், யோகம் செய்யணும், நிறைய இது இருக்கு. இதே நமக்கு அந்த 63 வரலாறு தெரிஞ்சதன் காரணமாக 63 வரலாறு நம்ம பின்பற்றணும். நம்மால் இயன்றதை நாம் பெருமானுடைய அடியார்களுக்கு செய்ய வேண்டும். அவர்கள் அப்படிதான் செஞ்சாங்க, செஞ்சதுனால பெருமான் திருவடி அடைஞ்சாங்க. நாமளும் செய்யணும் என்று நமக்குள் இருந்தது. இதுவே 63 நமக்கு தெரியல, நியாயமான்றது நமக்கு தெரியலன்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம், மற்றவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருப்போம். பெருமாள் அடையணும் என்றால் யோகம் செய்யுங்க, பிராணாயாமம் செய்யுங்க, இந்த குண்டலினி சக்தி வெளியே வரணும், நம்ம வந்து பெரிய யோக பயிற்சி நம்ம ஈடுபட்டு இருப்போம். ஆனா நம்ம 63 நாயன்மார்கள் நம்முடைய நம்பி யாரும் வந்து சொன்னதன் காரணமாக நாம் வந்து இதற்குமே போகாமல் ஒரு சிலரெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நாயன்மார்களை தெரியலன்னா இந்த பந்த பாசத்துல இருக்கக்கூடாது, வெளியே
அவங்கள பத்தியே சிந்திச்சு.
ம்.
வந்துடணும், எல்லாத்தையும் விட்டு வெளியே வந்துடுங்க நீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய நாயன்மார்கள் அப்படி இல்லை, இல்லத்துல இருந்தாங்க.
ம்.
ம், ம்.
அவங்களுடைய துணைவா அவங்களுக்கு மிக மிக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அடுத்து நாயன்மார்கள் துணைவாருடன் பெருமான் திருவடி அடைஞ்சாங்க.
ம்.
தனியாலாம் போய் அடையல, துணைவாருடன் சென்று பெருமான் திருவடி அடைஞ்சாங்க. நம்முடைய இயற்பகை நாயனார், இளையான்குடி நாயனார் என்று அனைவரும் துணைவியாருடன் சென்று அடைஞ்சாங்க. இயற்பகை நாயனாருக்கு துணைவியால் தான் இயற்பகை நாயனாருக்கு முக்தியே கிடைத்தது.
ம்.
எனவே இப்படி இருக்கிற நம்ம 63 நாயன்மார்கள் சென்ற வழியில் நாம் கடைபிடிக்க வேண்டும்.
ம்.
அதற்கென்று அவர்கள் செலுத்திய அன்பில் நம் முழுமையாக செலுத்த முடியாது. கண்ணப்ப நாயனார் பழகி தொண்டு செய்து நாளாரில் கண்ணிடந்து அப்ப வல்லே நல்லே என்று சொல்றார்.
ம்.
பட்டினத்தை சொல்ற. பட்டினத்தா எவ்வளவு பெரிய ஞானி, ஒரே ஒரு வாசகம் கேட்டுன்னு அனைத்தும் துறந்து வந்தா குபேரனே பெரிய சொல்ல முடியவர்.
ம். ம்.
அப்படிப்பட்டவர் நான் இல்லை திறந்து வந்துட்டேன், ஆனாலும் வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன், மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லேன் அல்லேன், தொண்டு செய்து நாள் ஆறில் கண்கிடந்து அப்ப வல்லேன் அல்லேன், நான் சென்று ஆளாவது எப்படியோ திருக்காளத்தி அப்பனுக்கே என்று சொல்றார்.
பனுக்கே. ம்.
ரொம்ப கஷ்டங்க, இது போல நம்மளால செய்யவே முடியாது. இப்போ அவன் குழந்தை இருக்கு, ஒருத்தர் வந்து நான் வந்து பிள்ளைக்கு தான் சாப்பிடுவேன், அதுவும் ஒரு வீட்டுல ஒரே குழந்தையா தான் இருக்கணும், அதுவும் அவங்களுடைய தாய் பிடிக்க தந்தை இருவரும் மகிழ்ச்சியோடு அந்த குழந்தையை அறியணும்.
ம். ம்.
இது போல் சொல்ல அந்த நாயனார் சிறுத்தொண்ட நாயனார் எப்படி இருந்திருக்கும்.
இதெல்லாம் நல்லா.
ஆனா அவர் அடியார் உணவு செய்யணும்னு சொல்லிட்டு செஞ்சார். அது என்னால செய்ய முடியாதே என்று பட்டினத்தார் சொல்றார். வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன், அதையும் அவங்க ரெண்டு பேரும் வந்து அன்போட பரிமாறணும்.
வந்தேன்.
அது எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்திருக்கும்.
ம்.
மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே அல்லேன், என்னை தீண்டுவராயில் திருநீலகண்டம் என்று அந்த அம்மை சொல்ல திருநீலகண்ட குயவனார் இளமையை துறந்தார்.
சரி.
அதுபோல் என்னால் துறக்கவே முடியாது. தொண்டு செய்து நாள் ஆறு கண்கிடந்து அப்ப வல்லேன் அல்லேன்.
ம்.
கண்ணு தான் இந்த உடலிலே மிக மிக தேவையான உறுப்பு, அதை என்னால் துறக்கவே முடியாது.
ம்.
இப்படியெல்லாம் அவங்க செஞ்சாங்க, அவங்க பெருமான் திருவடி அடைஞ்சாங்க. நான் இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாதே, நான் எப்படி சென்று திரு காலத்தி அப்பனோட திருவடியில் சேருவேன்? பெருமானே அதுக்கு நீயே வழி சொல். நான் சென்று ஆளாவது எப்படியோ திருக்காளத்தி அப்பனுக்கே. அது நான் உன்கிட்டே விட்டேன் சாமி, அது நீ எப்படியே என்னை பார்த்து என்னை அருள் செய் சாமி என்று பட்டினத்தார் சொல்றார்.
ம்.
எனவே நாம் 63 நாயன்மார்கள் பெருமான் மீதும் பெருமான் அடியார் மீதும் செலுத்திய அன்பில் நாம் சிறு பங்கு கூட செலுத்த முடியாது. ஆனால் அவர்கிட்ட நம்ம கேட்கணும், ஒவ்வொரு நாயனார்கிட்டையும் கேட்கணும், பெருமானே நீங்கள் அவரிடம் செலுத்திய அன்பு எனக்கு ஒரு சிறு பங்கு தர அருள் செய்யுங்க என்று ஒவ்வொரு நாயனார்கிட்டையும் கேட்கணும். கேட்க கேட்க நமக்கு அவர்கள் செலுத்திய அன்பில் ஒரு சிறிய பங்காவது செலுத்த எல்லாம் வல்ல பெருமான் அருள் செய்வார். எனவே அத்தகைய 63 நாயன்மார்கள் வரலாறு தெரிவதற்கு தோன்றுவதற்கு காரணமாக இருந்த நம்பி ஆரூரரை பயந்த பெற்றெடுத்த அவதாரம் செய்வதற்கு ஒரு துணையாக இருந்த சடைய நாயனாருடைய திருவடியை நான் வணங்குகிறேன் என்று நம்பி அந்த நம்பிகள் மற்றும் தெய்வ சேக்கிழார் பெருமான் சடையநாயனாருடைய திருவடி வணங்குகிறார்கள். நாமும் அவருடைய திருவடிகளை வணங்குவோம். அவர்கள் செலுத்தி பெருமான் மீது செலுத்திய அன்பில் நமக்கும் ஒரு சிறு பங்கு வேண்டும் என்று கேட்போம். பெருமானுடைய திருவருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.